அனைவருக்கும் வணக்கம். ஆரா யோகா மையத்திலிருந்து வேதா. இந்த பதிவு ஜலநேத்தி பயிற்சி, ஜலநேத்தி என்ற ஒரு செயல்முறை பற்றியான ஒரு பதிவு. இது ஆரா யோகா மையத்தின் மூலியமாக 21 நாட்கள் இணைய வழியாக பயிற்றுவிக்கப்படும் இந்த பயிற்சி. இந்த பயிற்சியை ஏன் நம்ம செய்யணுமா அப்படின்ற ஒரு கேள்வி, இந்த செஞ்சால் தான் சரியாக இருக்குமான்ற கேள்வி எழலாம். அதாவது இன்று உள்ள சூழலில் நகர்ப்புறத்தில் வாழக்கூடியவங்க, அதாவது இப்போ ஒரு கிராமத்தில் நல்லா விவசாயம் பண்ணுறவங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த பயிற்சிகள் தேவை. யோக பயிற்சிகளே அவர்களுக்கு தேவையில்லை தான். உடல் உழைப்பு இல்லாமல், அதாவது உடல் உழைப்பு இல்லாமல் சூழலில் மாசு, காற்று மாசுகள் அதிகமாக இருக்க பகுதிகளில் வாழக்கூடிய மனிதர்களுக்கு இந்த செயல்முறை அவசியமாக செய்யணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இன்று உள்ள அந்த நாகரிக வாழ்க்கையில் நம்ம பெட்டில் படுக்கிறோம். பெட்டில் படுக்கிறதே நம்ம மரபில் கிடையாது. பஞ்சனைகளை வச்சு படுக்கிறோம். படுக்கிற இடம் கடின பகுதியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். இதை பற்றியான ஒரு பதிவு, உறக்கம் படுக்கை என்ற ஒரு பதிவும் நான் பேசியிருக்கிறோம். அதை நீங்கள் கேட்கலாம். அதே போல் அந்த படுக்கையில் படுப்பது, குளிர்சாதன உபகரணங்களை பயன்படுத்தி படுக்கும்போது சுவாசம், அந்த காற்று, சுவாசிக்கக்கூடிய காற்றில் அடர்த்தி கூடிரும். ஈரக்காற்றில் அடர்த்தி கூடும்போது அதை இரவு தூங்கும் நேரம் நம்ம சுவாசம் தானாக நிகழ்கிறது தான், நம்ம முயற்சியில் நடக்கிறது இல்லை. அதாவது சுவாசம் என்பது எந்த உயிர்களுமே முயற்சி செய்து செய்வதில்லை. அதாவது இங்கே படைக்கப்பட்ட அனைத்து உயிரினங்களுமே சுவாசிக்கின்றன. அதாவது நுண்ணுயிரி முதற்கொண்டு பருவுடல் கொண்ட உயிரினங்கள் வரை கடல் சுவாசிக்கும், ஆகாயம் சுவாசிக்கும், காற்று சுவாசத்துக்குண்டான அடிப்படை அது சுவாசிக்கும், நீர் சுவாசிக்கும், நிலம் சுவாசிக்கும், எல்லாத்துக்குமே சுவாசம் உண்டு. அப்போ இந்த சுவாசம் எல்லா உயிரினங்களுக்குமே இயல்பில் நிகழ்வது. அதுபோல தான் நமக்கும். இந்த மனிதர்களுக்கு மட்டும் உணர்ச்சிகளுக்கு ஏற்ப சுவாசம் மாறுபடும். அதாவது சுவாசத்தின் நீளம் கூடும், எண்ணிக்கைகள் மாறுபாடுகள் ஏற்படும். அதாவது மனதின் உணர்ச்சிகளுக்கு ஏற்ப சுவாசத்தில் மாறுபாடுகள் ஏற்படும். இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு கோவப்பட்டால் நம்மளுடைய சுவாசம் சீர்நிலையற்று, சீர்நிலை இல்லாமல் இயங்கும். அதே ஒரு நல்ல பாடல்களை கேட்கும்போது ரொம்ப நிதானமாக இருக்கும். காம வயப்படும் போது சுவாசம் ரொம்ப அதிகமான சுவாசம் ஏற்படுறது. இதெல்லாம் ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டுகிட்டே இருக்கு இல்லையா? இதை வகுத்து தான் நம்ம முன்னோர்கள் நமக்கு வழங்கியது இந்த சுவாச பயிற்சிகளில் வாசி யோகம், பிராணாயாமம், இப்படி அதாவது சுவாசத்தை வசியப்படுத்துவது, அதை ஒரு நேர்த்திக்கு கொண்டு வந்து சுவாசிப்பது, நிறைய பயிற்சிகள் பெயர்கள் சொல்லிகிட்டே போகலாம். அப்படிப்பட்ட பயிற்சிகள் எல்லாமே இருக்கு. இதெல்லாம் தாண்டி ஒரு கதியில் ஒரு சரியான நிலையில் சுவாசம் இயங்கும் போது ஒரு புரிதல் நமக்குள்ள, ஒரு நிதானம், ஒரு புரிதல், புரிந்து கொள்ளும் தன்மை, இது எல்லாமே நமக்குள்ள ஏற்படும். அப்போ அடிப்படை எல்லாமே சுவாசம்தான். இங்கு உயிரின வகைகள் ஏராளமாக படைக்கப்பட்டிருக்கு இல்லையா? நம்மளை சுற்றி எண்ணில் அடங்காத உயிரின வகைகள், நிலம் வாழ் உயிரினங்கள், நீர்வாழ் உயிரினங்கள் எவ்வளோ இருக்கு, எல்லாமே சுவாசிக்கின்றன. அப்போ இந்த உயிரினங்களின் சிந்தனை வளர்ச்சியில் மேம்பட்டு மேம்பட்டு இப்போ ஒரு மனித பிறவியாக பிறவி எடுத்திருக்கோம். இதில் நாம் ஒரு நிதான நிலையில் நாம் வாழும்போது தான் மனிதன் என்ற ஒரு நிலையை நமக்கு ஏற்படும். மனித பிறவி, மனித பிறவி என்னது? மகத்தான ஒரு பிறவி. அதுலேயும் நம்ம நிதானம் இல்லாமல் பரபரப்பு, பதட்டம், பயம் இப்படியே இருக்கும்போது நம்ம சுவாச நிலைகளில் ஏகப்பட்ட மாறுபாடுகள் நடந்துகிட்டே இருக்கு. இப்போ நகர்ப்புறத்தில் வாழும்போது இந்த காற்று மாசு, எவ்வளவோ வாகன உபயோகங்கள் இன்றைக்கி பெருகிருக்கு, எரிபொருள், அதே போல் தொழிற்சாலைகள், இதில் ஏற்படக்கூடிய மாசுகளையும் நம்ம சுவாசிக்கிறோம். இந்த சுவாச பாதைகள், சுவாசத்தின் வெளியுறுப்பு எது? மூக்குன்ற ஒரு துவாரம். சுவாசத்தின் உள்ளுறுப்பு நுரையீரல் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இந்த பாதை வழியாக நடக்கும்போது அதில் உள்ள மாசுகளை நம்ம உடலே அதை வடிகட்டி சுத்தமாக்கி இருக்கனால தான் நம்ம உயிரோடு இருக்கோம். ஆனால் அது ஒரு எல்லைக்கு மீறும்போது அந்த மாசுகள் நம் உறுப்புகளில் தேக்கம் அடையும் போது தான் நமக்கு அதை நோயின்னு நம்ம சொல்கிறோம். நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சுவாச கோளாறுகள், சைனஸ்ன்னு சொல்லக்கூடிய முகத்தில் தேங்கக்கூடிய அந்த தேக்கங்கள், இதனால் பெரும் அவதிக்குட்பட்டு இது அறுவை சிகிச்சை வரைக்கும் போகக்கூடிய நிலை ஏற்படுது. இது எல்லாத்தையுமே இந்த ஒரு செயல்முறையால் ரொம்ப எளிமையாக நாமே நம்மளை சரியாக அந்த சுவாச பாதைகளை சுத்தம் செய்து நாமே நம்ம சரியாக வச்சுக்க முடியும். அந்த ஒரு எளிய ஒரு பயிற்சி தான். இதை செய்வதற்கு ஒரு சின்ன ஒரு அச்சம் ஏற்படலாம். அதுக்கு தான் இந்த ஒரு 21 நாள் பயிற்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்து, பயிற்சி என்னவோ ஒரு நாளில் சொல்லி கொடுக்கலாம். இதை பற்றியான வீடியோ பதிவுகள் எல்லாமே உங்களுக்கு நிறைய நீங்கள் பார்த்துருக்கலாம்.
யூடியூப்பில் நிறையா இருக்கலாம். எல்லாமே பார்க்குறோம். ஒன்று செஞ்சு நம்மளை சரி பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு வீடியோவை பார்க்குறோம், கேட்குறோம், கேள்விப்படுறோம். ஆனால் செயல்படுத்துகிறோமான்றது தான் இல்லை. அந்த செயல் வடிவம் பெற்று நீங்கள் தொடர்ந்து ஒரு வழிகாட்டுதல் மூலியமாக ஒரு 21 நாட்கள் நீங்கள் செய்யும்போது அதனுடைய சாரம், அதனுடைய மாற்றங்களை உடம்புல நீங்கள் உணரும்போது அதை அப்புறம் உணர்ந்து நீங்கள் செய்ய துவங்கு. அது வாழ்நாள் முழுவதும் பண்ணணுமானா அப்படி இல்லை. தொடர்ந்து ஒரு மாதத்துக்கு தொடர்ந்து பண்ணணும். அதன் பிறகு வாரத்துக்கு ஒரு முறை 2 முறை நமக்கு தெரியும் மாசம் அடையுது அப்படின்னு தெரியும் போது நமக்கு அதை பண்ணிக்கணும். இதை செய்வதற்கு ஒரு சின்ன உபகரணம் வேணும். அதுதான் இந்த ஜலநேத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாத்திரம். இது எவர் சில்வரில் இருக்கும், இது கிடைக்கும். இந்த பயிற்சி உங்களுக்கு அறிவிப்புகள் வழங்கப்பட்டு இது எப்படி இணையணுன்ற முறைகள்லாம் சொல்லப்பட்டு அதில் குழுவில் இணையணும். வாட்ஸ்அப் குழுவில் இணைஞ்சு ஒரு வாரத்திற்கு முன்னதாக, பயிற்சி துவங்குவதற்கு ஒரு வாரம் முன்னதாகவே குழுவில் இணைஞ்சு எல்லாரும் இணைந்த பிறகு இந்த பாத்திரத்தை வாங்குவதற்குண்டான அறிவிப்புகள் குழுவில் வழங்கப்படும். இது எளிமையாக கிடைக்கும். இது இணைய வழியாகவே அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி வலைத்தளங்களில் போனோம்னா அங்கே கிடைக்கிது. இது விலையும் குறைவு தான், ஒரு 500 ரூபாக்குள்ளே தான் வரும். இதையே நீங்கள் ஒரு செராமிக்கில் இருக்குது, பீங்கானில் இருக்குது, அதே மாதிரி ஒரு பிளாஸ்டிக் நெகிழிலையும் இருக்குது. அதெல்லாம் வேண்டாம். அதாவது செராமிக்கில் கை தவறி விழுந்ததுன்னா சுக்குநூறாக உடச்சி போயிடும். அது பிளாஸ்டிக்குன்றது ஏன்னா ஒரு பெருமைக்கு எத்தனை பவுனில் நகையெல்லாம் வாங்கி போடுறோம், மற்றவங்க பார்த்து பெருமைப்படணுன்றக்காக வேண்டி எத்தனை லட்சங்களை செலவு பண்ணி நகைகள்லாம் போடுறோம். சுவாசத்தையே சீராக்கக்கூடிய ஒரு பாத்திரத்தை ஒரு எவர் சில்வரில் வாங்க முடியாதான்னு வாங்கணும். ஒரு செயல் செய்கிறோன்னா அதுக்குண்டான மதிப்புக்குண்டான பொருட்கள் நம்மள்ட்ட சரியாக இருக்கும். அதுக்கு தான் நான் எவர் சில்வரில் வாங்க சொல்கிறேன். பிளாஸ்டிக்ன்றதை தவிர்த்துக்கலாம். ஏன்னா இதில் கொஞ்சம் வெதுவெதுப்பான தண்ணியை நம்ம ஊற்றி தான் நம்ம செய்யணும். இந்த பயிற்சி எப்படி செய்யணுன்றதெல்லாம் நமக்கு வகுப்பில் உங்களுக்கு சொல்லித்தரப்படும். இந்த செயலை செய்வதற்கு முன்னர் சுவாச பயிற்சிகள் கண்டிப்பாக செய்யணும். இப்போ ஒரு நபருக்கு எப்போவுமே ஒரு மூக்கடைப்பு இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த மூக்கடைச்சதோடு இந்த பயிற்சியை பண்ணக்கூடாது. முதல்ல இந்த மூக்கடைப்புகளை நீக்கணும். நீக்கி அடைப்பே இல்லாத ஒரு நிலைக்கு அவர் வந்த பிறகு தான் இந்த பயிற்சியை செய்யணும். ஏன்னா இது மூக்கு வழியாக நீரை கொடுத்து சுத்தம் செய்வது. அப்போ ஒரு மூக்கு அடைச்சதுன்னா இன்னொரு மூக்கு வழியாக நீர் வெளியேறாது. அதனால் முதல்ல அவருக்கு அந்த அடைப்புகள் நீங்கக்கூடிய பயிற்சிகளை கொடுத்து நீக்கின பிறகு தான் இந்த பயிற்சிகளை, இந்த செயலை செய்யணும். அந்த நபர் எப்பவுமே அடைச்சிருக்கு, எனக்கு ஒரு பக்கம்தான் சுவாசம் நடக்குது அப்படின்னா இதில் சுவாசத்தோடைய சாரத்தையும் சொல்லலாம். அதாவது நமக்கு 2 துவாரங்கள் இருக்குது மூக்கில். ஆனால் உள்ளே நுழைஞ்சு பார்க்கும்போது ஒரு குழல் தான் உள்ளே போகுது. நுரையீரலை இணைப்பது ஒரு குழல் தான், ஆனால் துவாரங்கள் 2 இருக்குது. ஆனால் நுரையீரல் பகுதிகள் 2 இருக்குது, வலது இடது. இந்த வலது நுரையீரலையும் பிரித்தோன்னா மேல் பகுதி, நடுப்பகுதி, அடிப்பகுதி. அதே மாதிரி இடது பக்கத்தில் மேல் பகுதி, நடுப்பகுதியில் இதயத்தின் வால்வுகள் செல்வதனால நடுப்பகுதி, அடிப்பகுதி. நம்ம எடுக்கக்கூடிய சுவாசம் நுரையீரலின் அடிப்பகுதி வரை போய் திரும்பணும். அதுதான் முழுமையான சுவாசம். நம்ம நுரையீரல் காற்று அறைகளால் சுருக்கம் சுருக்கமாக வடிவமைக்கப்பட்டிருக்கும். இப்போ ஒரு நுரையீரலை எடுத்து நம்ம அதை பிரித்து நம்ம பரப்பி வச்சோம்னா நம்ம நுரையீரலை பரப்பளவு ஒரு கால்பந்து விளையாட்டு மைதானத்தோட அளவு, ஃபுட்பால் கிரவுண்டோட சைஸுக்கு இதை விரிக்க முடியும். அவ்வளவு பெரிய ஒரு உறுப்பு நமக்கு வழங்கப்பட்டிருக்கு. இந்த பூமியிலேயே படைக்கப்பட்ட உயிரினங்களில் அதிக நாள் உயிர் வாழக்கூடிய உயிரினம் எது என்ற கேள்வியை உங்கள் முன்னாடி வச்சா நீங்கள் படித்ததுலேருந்து பதில் சொல்லுவீங்க, ஆமை அப்படின்னு சொல்லுவீங்க. ஆமை மனிதர்கள் தான். பல ஆயிரம் வருடம் வாழ்ந்த மனிதர்கள்லாம் இருக்காங்க, இருந்தாங்க, இன்னும் இருக்காங்க. அவர்கள் வெளிப்படுத்திக்க மாட்டாங்க தங்களை. 1000 வருடம், 500 வருடம் இப்படி வாழக்கூடிய மனிதர்களும் இருக்காங்க. தங்களை வெளிக்காட்ட மாட்டாங்க. ஒரு தன்மைக்கு அவங்க செல்வாங்க. அது பேசினா தனி ஒரு இதாக போகும். அப்படி ஒரு நிதானமான நிலையில் சுவாசத்தையே தன்னுடைய நிலைக்கு ஏற்ப மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு திறன் மனித பிறவிக்கு தான் வழங்கப்பட்டிருக்கு. வாசி யோகம், பிராணாயாமம், சீத்களி, சீத்காரி, நாடி சுத்தி, எவ்வளவோ பயிற்சிகள் நமக்கு முன்னோர்களால் வழங்கப்பட்டிருக்கு. எதாக இருந்தாலும் சுவாசம் இது வழியாக தான் நடக்கும். அப்போ இந்த சுவாசம் 2 துவாரங்கள் வழங்கப்பட்டு ஒரு குழல் வடிவாக 2 நுரையீரலுக்கும் பிரிக்கும் போது அது ரொம்ப நுட்பமாக உணர்ந்தீங்கன்னா வலது நாசி வழியாக போகக்கூடிய சுவாசம் வலது நுரையீரலுக்கு தான் சென்றடையும், ஒரு குழல் வழியாக. இடது துவாரம் வழியாக போகக்கூடிய சுவாசம் ஒரு குழல் வழியாக இடது பக்கம் தான் போய் சேரும். எவ்வளோ நுட்பமாக நம்ம உடல் இங்கே செயலாற்றுதுன்றதை இதில் பார்க்கலாம் நம்ம. அப்போ அந்த ஒரு நிதானமான சுவாசம், இந்த சுவாச பாதைகள் போகும்போது இந்த தேக்கங்கள் முகத்தில் இந்த சைனஸ் பேக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காற்று பைகள் இந்த கன்னத்தில் 2 பக்கமும் இருக்கும். அதே போல் இந்த புருவத்துக்கு மேல் பகுதியிலையும் காற்று உடம்பு முழுவதும் பரவி செல்வது தான் காற்று. முக்கியமாக இந்த நீர்க்கோர்வை, இந்த சளி தேக்கம் என்பது, அதாவது வாதப்பித்த கபம்ல கபம் என்ற ஒன்று உடம்புல கண்டிப்பாக இருக்கும். அதாவது கபம் இல்லாத உடல் அப்படின்னா அது இறந்துடும். கபம்ன்றது நம்ம சுவாசம் வழியாக ஈர்க்கக்கூடியதில் அசுத்தங்கள் இருந்தால், மாசுகள் இருப்பதை அது ஒரு வலை, அது ஒரு வடிகட்டி, அதில் எல்லாத்தையும் பிடிச்சு வச்சு தேக்கமடைந்து வெளியே தரதான் சளின்ற ஒரு கோர்வையை உடல் உற்பத்தி பண்ணி வச்சிருக்கும். அது மிகுதி அடையும் போது தான் அது தேக்கமடையுது. சிந்தனம்னா சளி வெள்ளையாக வந்ததுன்னா அது சளி, மஞ்சளாக வந்ததுன்னா அது தேக்கமடைந்த சளி, பச்சையாக வருதுன்னா அது நாள்பட்டு தேக்கமடைந்த சளி. அந்த பச்சையாக சளி மட்டும் வரக்கூடாது, மஞ்சளாகவும் வரக்கூடாது, வெள்ளையாக வரணும். அதுதான் இப்படி அந்த உடலின் ஒரு தக்க வைத்து கொள்ளக்கூடியதில் இருக்கக்கூடியதான் சளி என்பது. சளியே இல்லாத தேகம் அப்படின்னு சொல்லவே முடியாது. பித்தமே இல்லாத தேகம் இல்லை, வாதமே இல்லாத தேகம் இல்லை, அப்படி இருக்காது. இருக்கும், அது சீர்நிலையில் இருக்கணும். சீர்நிலை மிகுந்தாலும் நோய், சீர்நிலை குறைந்தாலும் நோய். அப்போ இந்த சைனஸ் பேக்குன்றதுல இந்த காற்று பைகளில் தினமும் சுவாசம் சுழற்சியில் நடந்து வெளியேறிக்கிட்டே இருக்கும். இப்படி நடக்கும்போது அதில் இருக்கக்கூடிய கழிவுகளின் தேக்கங்கள் தேக்கமடைந்தால் அங்கு ஒரு சில பேருக்கு சுவாசம் எடுக்கும் போதே ஒரு இரும்பு வாடை இருக்கும். அவங்களுக்கே தெரியும் ஒரு இரும்பு வாடை இருக்கும். அது இன்னும் நாள்பட பித்தளை வாடை வரும். பித்தளை பாத்திரத்தை கழுவிட்டு மோந்து பார்த்தோம்னா ஒரு வாசனை வரும், அந்த வாடை வரும், பித்தளை வாடை வரும். அதன் பிறகு இன்னும் நாற்றங்கள் வரும், துர்நாற்றம், சாக்கடை வாசனை வரும். இப்படிலாம் இருக்குது. நான் சந்தித்தவங்கள ஒரு சில பேர் சிந்தனா புழுவே வரும், அவ்வளோ மோசமாலாம் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் ஒரு என்ன சொல்லுது, உடலில் ஒரு சின்ன நுட்பமான மாற்றம் வந்தால் கூட உடனே அதை உத்து பார்த்து சரி செய்து கொள்ளதான் மனித பிறவியே. புழு வர அளவுக்கு போகிறதெல்லாம் என்ன பிறவினே தெரியல. இப்படி எந்த உயிரினமும் இருக்காது இல்லையா? அப்படிப்பட்டவர்கள்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த வாடை வரும், ரொம்ப தேக்கம் அடைஞ்சதுன்னா ஒரு இரும்பு வாடை, இன்னும் அதிக நாள் தேக்கம் அடைஞ்சா பித்தளை வாடை, அதுக்கு மேலேனா துர்நாற்றம் வீச ஆரம்பிக்கும். இந்த நிலைக்கெல்லாம் போகவே கூடாது. அதுபோல் சைனஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த தலைவலி, ஒற்றை தலைவலி, இதில் என்னென்ன சரியாகுன்றதை நான் சொல்கிறேன். அப்படி செய்யக்கூடியதான் இந்த பயிற்சி. இந்த பயிற்சியை எப்படி செய்யணும்? இதில் வெது வெதுப்பான நீர், கல் உப்பு, கடல் உப்பு, கல் உப்பு போட்டு கரைச்சிட்டு அதில் தான் இது முதல் நாள் பயிற்சி ஒரு நாள் பகலில் உங்களுக்கு வழங்கப்படும். அதன் பிறகு இந்த பயிற்சியை தினமும் இரவு தான் இந்த பயிற்சியை செய்யணும். ஏன் இரவில் செய்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு உள்ள மனிதர்களோட மனநிலையில் தூக்கம் என்பதே இன்னைக்கு ஒரு பெரிய இதாக இருக்குது. காரணம் அவங்க தான். இது ஒன்றும் புறத்தில் நடக்கக்கூடிய தூக்கக்கேடு இல்லை. இந்த கைபேசியிலே கட்டுண்டு கிடப்பது, இரவில் பொருந்தாத உணவுகளை எடுத்து சாப்பிட்றது, கல்லில் சுட்ட உணவுகளை சாப்பிட்டா மூக்கடைப்பு வரும், சுவாசம் சீர்கேடுகள் நடக்கும்.
அப்போ அந்த இரவு தூக்கமே இங்கே நிறைவான தூக்கம் நிறைய இன்னைக்குள்ள நிறைய மனிதர்கள்ட்ட அது இல்லை. தூக்கத்துக்கே மருத்துவம் பார்க்குறாங்க. அது ஒரு தனித்துறையாக இன்னும் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். தூக்கமின்மை அப்படின்றதுக்கு ஒரு தனித்துறை, இதயவியல் சொல்கிறாங்க, நரம்பியல் சொல்கிறாங்களே, அது மாதிரி தூக்கம் இல்லாமை அந்தந்த இதுக்கும் ஒரு துறை வடிவமைக்கப்பட்டு செயல்படும். தூக்கம் எப்படி இருக்கணும்? மரணத்தின் ஒத்திகை போல இருக்கணும், ஒரு மரணம் போல இருக்கணும். காலையில் விழிச்சு உடல் அசைஞ்சால் இந்த உடல் நமக்கு சொந்தம், அசைலைன்னா மண்ணுக்கு சொந்தம். உறக்கம் என்பது அப்படி இருக்கணும். அப்படிப்பட்ட உறக்கம் இந்த செயலை இரவு செயல் செய்த பிறகு படுக்கும்போது அப்படிப்பட்ட உறக்கம் வரும். இந்த பயிற்சியை செய்வதற்கு முன்னாலும் தீவிரமான சுவாச பயிற்சிகளை செய்து முடித்த பிறகுதான் இந்த செயலை செய்யணும். ஜலநேத்தியை நம்ம செய்யணும். செய்து முடித்த பிறகும் சுவாச பயிற்சிகள் செஞ்சு தான் முடிக்கணும். இதை தினமும் உங்களுக்கு பயிற்றுவித்து செயல் வடிவம் பெறச் செய்வது தான் ஆரா யோகா மையத்தோட நோக்கம். இதை நான் செஞ்சு பார்த்து நான் என் உடலில் ஏற்பட்ட மாற்றங்களையும் அதன் சாரத்தையும் புரிந்து கொண்டதால் அந்த விருப்பத்தில் இதை உங்களுக்கு நான் பகிர்கிறேன். சரி, இது செய்கிறதுனால என்னென்ன உடலில் நலக்கேடுகள் சீர்நிலைக்கு வரும் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். காது ஜவ்வில் ஓட்டைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு அறுவை சிகிச்சை தான் பண்ணணும். இந்த பயிற்சி செய்யும்போது அது சரியாகும், சரியாயிருக்கு. அதுபோல் சைனஸ் அப்படின்னு, சைனஸ்ன்றது ஒரு நோய் இல்லை, அது ஒரு இந்த இதோட ஆங்கில பெயர். அந்த பைகள், காற்று பைகள் சொல்கிறோம் இல்லையா, இங்கே இருக்கக்கூடிய காற்று சுழண்டு இயங்கக்கூடிய அந்த பைகள் சுத்தமாகும். அப்போது அதான் வாசனையின்மை அப்படின்னு ஒரு நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்குது. அதான் நுகர்ச்சி, அந்த வாசனையே தெரியாது, அது சரியாகும். ஒற்றை தலைவலி சரியாகும். சைனஸ் சொல்லக்கூட பின்னந்தலை வலி, இது நம்ம அந்த அதிதீவிர சுவாச பயிற்சிகள் கொடுக்குறோம் இல்லையா, அதுலேயே சரியாகும். இதை செய்துட்டு அதிதீவிர சுவாச பயிற்சி. நுரையீரலின் விரிவுத்தன்மை, அது முழு விரிவுத்தன்மைக்கு வந்து ஆழமான சுவாசம் உங்களுக்குள்ளே ஏற்படும். இப்படி பட்டியல் நீங்கள் நிறைய வச்சுருப்பீங்க. நோய்கள் அப்படின்ற பட்டியல் நிறையா இருக்குது, அது சொல்லிக்கிட்டே போகலாம், அதுக்கு எல்லையே இல்லை. காது மூக்கு தொண்டை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உறுப்புகள் சம்பந்தப்பட்ட அதை ENT தொந்தரவுகள் எல்லாமே சரியாக போகும். தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும்.
இந்த கண் அலர்ஜின்னு சொல்லுவாங்க, காலையில் எழுந்திரிச்சு கண்ணை கசக்கிட்டே இருப்பாங்க, அது சரியாகும். அதுபோல் காலையில் அடுக்கு தும்மல், தொடர்ந்து தும்முறது, ஒரு சின்ன ஒரு தூசி வீடை சுத்தம் பண்ணுறேன்னு பண்ணால் அன்றைக்கி அவ்வளோதான். இதெல்லாம் இது சுவாச பாதைகளுடைய சீர்நிலையற்ற ஒரு நிலை. அதெல்லாம் சீர்படுத்திக்கிட்டு இதில் சுத்தம் பண்ணும்போது அது எல்லாமே வந்து எந்த சூழலையும் நம்ம பொருந்தி வாழக்கூடிய ஒரு தன்மைக்கு தான் இந்த செயல்முறை வழங்கப்படுது. இதனுடைய சாரம், இந்த பயிற்சி எப்படிப்பட்டது என்பதெல்லாம் உங்களுக்கு அந்த நீங்கள் குழுவில் இணைஞ்ச பிறகு உங்களுக்கு அதில் சொல்லப்படும். ஜலநேத்தி ரொம்ப எளிமையான அவசியமான இன்றுள்ள சூழலுக்கு நகர்ப்புறத்தில் வாழக்கூடிய மனிதர்களுக்கு அவசியமான ஒரு செயல்முறை, ரொம்ப எளிமையானது. இதை முறைப்படி எப்படி செய்யணுன்றது இணைய வழியாகவே வழங்கப்பட்டு உங்களுக்கு தொடர்ந்து செய்யக்கூடிய ஒரு செயல் வடிவமாக உங்களுக்கு கொடுக்கறது தான் இந்த செயல்முறையுடைய திட்டம். இதில் இணையிறவங்களுக்கு உண்டான முறைகள் என்னன்றது இப்போ இந்த வீடியோ கீழேயே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கும், எப்படி இணையணும் அப்படின்ற ஒரு முறைகள், அதையோட அறிவிப்புகளும் உங்களுக்கு வழங்கப்படும். இதில் இணைந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய தொந்தரவுகள் தான் இருந்தானா அப்படின்னு ஒன்றும் இல்லை. இதை நல்லா சுவாசிக்கணும், நான் எனக்குள்ள நிதானம் வரணும், நான் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கணும். இது சுவாசம் சீரானால் அனைத்துமே சீராகும். சுவாசம் மாறினாவே ஒரு மனிதனுடைய குணம், கேரக்டர்னு சொல்கிறாங்க இல்லையா, சுவாசம் சீராக இல்லைன்னா கேரக்டரும் சரியாக இருக்காது. குணாதிசயங்களும் உணர்ச்சிக்கு வசப்படக்கூடிய நிலை, முன்கோபம், எதுக்கெடுத்தாலும் கோவப்படுறது, பொறுமையின்மை, நிதானமின்மை, அவசரம், இது எல்லாமே சுவாசத்தில் தான் இருக்குது. அப்போ அந்த சுவாச பாதைகள் எவ்வளோ அழகாக சீராக நம்ம வச்சுக்கணும்னு இது நம்மளுடைய கடமை அது. சரியா? இல்லை இணையக்குண்டான வழிமுறைகள் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்கும். அதை பார்த்து எப்படி என்னென்னமோ இணைஞ்சு நீங்களே உங்களை சீர்படுத்தி கொள்ளலாம். நன்றி.